ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்து மிஷின் தயார் பண்றோம். எங்க டார்கெட் பார்த்தீங்கன்னா மந்த்லி நாற்பது மிஷின். அந்த அந்த பிரகாரம் நாங்கள் ஒரு வாரத்துக்கு பத்து மிஷின் தயார் பண்றோம். பார்க்க போறது solid block and hollow block, அதாவது ரெண்டு கல் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு மிஷினை பத்தி பார்க்க போறோம். இப்போ இங்க நிற்கக்கூடிய எல்லா மிஷினும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒவ்வொரு மாடல், அதாவது single vibrator, double vibrator, three vibrator, four vibrator, five vibrator அப்படி நிறைய மிஷின் பண்றோம். Fly ash brick making machine, அதாவது நிலக்கரி சாம்பல் அடிக்கக்கூடிய பிளாக் மேக்கிங் மிஷின். இது பாத்தீங்கன்னா செங்கல் சைஸ்ல வரும். ஒன்பதுக்கு நாலுக்கு மூணு அப்படிங்கிற ஒரு செங்கல் சைஸ்ல வரக்கூடிய பிளாக். இங்க பாருங்க, இங்க எட்டு பிளாக் இருக்கும். ஒரு ஸ்ட்ரோக்ல வந்து நமக்கு எட்டு பிளாக் கிடைக்கும். மெத்தட் போட்டிருக்க பாருங்க. வாரண்டி பாத்தீங்கன்னா ஒன் இயர் கொடுக்குறேன் நான். எனி மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டிங் மாத்திரம், அதாவது மோட்டருக்கு எந்த கேரண்டி வேணும் கொடுக்க மாட்டேன். ரீசன் பாத்தீங்கன்னா நான் மாட்டக்கூடிய மோட்டர் பாத்தீங்கன்னா எல்லாமே கிராம்ப்டன் கிரீவ்ஸ் மோட்டர். இன்னொன்னு நான் சொந்தமா தயாரிக்கிற மோட்டர். எல்லோருக்கும் வணக்கம். இது Coimbatore Sri engineering hollow block machine manufacturing. எங்க ஃபேக்டரி எங்க லொக்கேட்டா இருக்குன்னா கோயம்புத்தூர்ல அன்னூர் அப்படிங்கிறதுல லொக்கேட்டா இருக்கு. எங்க கிட்ட பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட நிறைய மிஷின் உற்பத்தி பண்றோம். அதாவது solid block, hollow block, fly ash, interlock, paver block, trolleys எல்லாம் நிறைய மிஷின் உற்பத்தி பண்றோம். இப்போ வாங்க இன்னைக்கு மிஷினை பத்தி கொஞ்சம் எல்லா டீட்டெயில் பார்ப்போம். சார், இப்போ நம்ம பார்க்க போறது solid block and hollow block, அதாவது ரெண்டு கல் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு மிஷினை பத்தி பார்க்க போறோம். இப்போ இங்க நிற்கக்கூடிய எல்லா மிஷினும் பாத்தீங்கன்னா எல்லாமே ஒவ்வொரு மாடல், அதாவது single vibrator, double vibrator, three vibrator, four vibrator, five vibrator அப்படி நிறைய மிஷின் பண்றோம். அதுலயே பாத்தீங்கன்னா அஞ்சு கல்லு, ஏழு கல்லு, ஆறு கல்லு அப்படி நிறைய மிஷின் நாங்கள் மாடல் தயார் பண்றோம். இதுலயே பாத்தீங்கன்னா நாங்க இருபது ரகமான மாடல் தயார் பண்றோம். இது மட்டும் இல்லாம ஆட்டோ ஃபேவர் மிஷின் பண்றோம் நாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். வாங்க அடுத்து போயிடுவோம். இது பாத்தீங்கன்னா fly ash brick making machine, அதாவது நிலக்கரி சாம்பல் அடிக்கக்கூடிய பிளாக் மேக்கிங் மிஷின். இது பாத்தீங்கன்னா செங்கல் சைஸ்ல வரும். ஒன்பதுக்கு நாலுக்கு மூணு அப்படிங்கிற ஒரு செங்கல் சைஸ்ல வரக்கூடிய பிளாக். இங்க பாருங்க, இங்க எட்டு பிளாக் இருக்கும். ஒரு ஸ்ட்ரோக்ல வந்து நமக்கு எட்டு பிளாக் கிடைக்கும். மெத்தட் போட்டிருக்க பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா நாங்க ஆறு கல்லு, எட்டு கல்லு, பத்து கல்லு, பன்னெண்டு கல்லு அப்படிங்கிற மாடல் தயார் பண்றோம். இது மட்டும் இல்லாம ரோட்டரி அப்படிங்கிற மாடல் தயார் பண்றோம். அது அந்த ரோட்டரி மாடல், பச்சை கலர் தெரியும் பாத்தீங்களா? அது அந்த ரோட்டரி மாடல். அது மட்டும் இல்லாம இங்க இருக்கு பாருங்க பேன் மிக்சர் மிஷின், அதுக்கு உண்டான மிக்சர் மிஷின் எல்லாமே. இது பாத்தீங்கன்னா பேன் மிக்சர் மிஷின்ல பாத்தீங்கன்னா நீங்க two fifty, three fifty, five hundred, seven fifty நிறைய தயார் பண்றோம். இது பாத்தீங்கன்னா டூ இன் ஒன், அதாவது பிளேயாஸ் கல்லும் உற்பத்தி பண்ணிக்கலாம், காங்கிரீட் பிளாக்கும் உற்பத்தி பண்ணிக்கலாம். அதுக்கு உண்டான two in one pan mixer machine. இதுலயே பாத்தீங்கன்னா ஆப்பர் டைப் இருக்கு, ஆப்பர் இல்லாம வித்தவுட்டும் இருக்கு, ரெண்டுமே பண்ணிக்கலாம். சார், இது அதிகமா பாத்தீங்கன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு இருக்கிறாங்க இல்லையா, சாலிட் பிளாக், ஹாலோ பிளாக் எல்லாம் உற்பத்தி பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் இது தேவைப்படுது. இந்த பிளேயர்ஸ் கிடைக்கிறவங்களுக்கு வேற யாருக்குமே யூஸ் ஆகாது. மற்ற கன்ஸ்ட்ரக்ஷன் யூஸ் பண்ற மாதிரினா இந்த மாதிரி சாதாரண மிக்சர்ல டீசல் இன்ஜின் மாட்டி அந்த மாதிரி தான் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இது பாத்தீங்கன்னா இந்த பிளாக் உற்பத்தி பண்றாங்க இல்லையா, அவங்க மட்டும் தான் வாங்குவாங்க. இதே சார் யூசேஜ் பாத்தீங்கன்னா நீங்க டெய்லி மெயின்டைன் பண்ணி பாத்தீங்கன்னா கரெக்டா வச்சு இப்போ நம்ம கார் வாங்கி எப்படி மெயின்டைன் பண்றோமோ அதே மாதிரி மிஷினரி வாங்கிட்டாலும் நீங்க டெய்லி மெயின்டைன் பண்ணா நம்ம கூடவே ஜீரோ மெயின்டெனன்ஸ் அப்படி கூட ரன்னிங் ஆகிட்டு வந்துட்டே இருக்கும். நீங்க அதை கண்டுக்காம விட்டீங்க என்ன ஆகுன்னா அந்த கலவையெல்லாம் உள்ளவே ஒட்டி பிடிச்சி நம்ம சீக்கிரம் அந்த இரும்பை வந்து சீக்கிரம் அந்த இரும்பு சாப்பிட்ரும். அப்ப நம்ம என்ன பண்ணோம்னா அது நம்ம கிளீனா டெய்லி வச்சுட்டோம்னா நம்ம கூடவே லைஃப் லாங் வந்துடும்.
சார் வாரண்டி பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கொடுக்குறேன் நான். எனி மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டிங் மாத்திரம், அதாவது மோட்டருக்கு எந்த கேரண்டி வேணும் கொடுக்க மாட்டேன். ரீசன் பார்த்தீங்கன்னா நான் மாட்டக்கூடிய மோட்டர் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராம்ப்டன் கிரீவ்ஸ் மோட்டர், இன்னொன்று நான் சொந்தமாக தயாரிக்கிற மோட்டர், எல்லாமே பக்கம் வே செஞ்சு கொடுத்துறேன் நான். கஸ்டமர் வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து சைட்ல பார்த்தீங்கன்னா ஒரு கெப்பாசிட்டர் அப்படிங்கிற லைன் ஒன்று மாட்டி அதுலேருந்து லைன் எடுக்கணும். அப்பதான் நமக்கு லைன் வந்து ஒரே சீராக கிடைக்கும்.
Okay sir. Sir service பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சார் சர்வீஸ் வந்து நான் இங்கிருந்து ஆள் அனுப்புறேன். அதாவது நான் பண்ணக்கூடிய மிஷின் எல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எங்கிட்ட laser cutting machine, bending machine, drilling machine, C N C machine, A to Z எல்லாமே நான் உள்ள வச்சிருக்கேன். அதாவது என்னன்னா நம்ம கண் கண் கூட எல்லாமே பார்க்கறேன் நான். நல்லபடியாக செஞ்சு உற்பத்தி பண்ணி கஸ்டமருக்கு திருப்தி அனுப்புறேன் நான். நீங்க முதல்ல பார்க்குற இந்த மிஷின் இருக்கு இல்லைங்களா, இது வந்து eight sixty M M three vibrator model machine. அதாவது மார்க்கெட்ல ரொம்ப அதிகமாக போகக்கூடிய மாடல் இந்த மாடல் அதிகமாக போகும். இதுலேயே பார்த்தீங்கன்னா அடுத்த லான்ச்சிங் பாருங்க, இது வந்து ஃபோர் வைப்ரேட்டர். அதாவது சைடில் எக்ஸ்ட்ரா ரெண்டு மோட்டர் மாட்டிருப்பேன். இங்கே மாட்டிருக்கு பார்த்தீங்களா, சைடில் ரெண்டு எக்ஸ்ட்ரா மோட்டர் மாட்டிருப்பேன். மோட்டர் மாட்டும் என்ன ஆகுன்னா கல் இன்னும் ரொம்ப ஸ்ட்ரென்த் அதிகமாக வரும். அதாவது கஸ்டமர் எங்கிட்ட வர்றாங்க, வந்து அவங்களோட ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி சார் எங்களுக்கு கல் வந்து இந்த ஸ்ட்ரென்த் வேணும் அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் என்ன பண்றோம், அவங்களுக்கு தகுந்த மாதிரி மிஷினை நாங்கள் உற்பத்தி செஞ்சு கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா இது அதே தான் எயிட் சிக்ஸ் ட்ரிபிள் தான். இது அஞ்சு கல் மாடல் மிஷின். இது வந்து ஃபோர் வைப்ரேட்டர் நியூ லான்ச்சிங். டாப்ல ரெண்டு மோட்டர் இருக்கு பாருங்க.
ம்
மற்ற மிஷின்ல பார்த்தீங்கன்னா டாப்ல ஒரு மோட்டர் தான் இருக்கும். இங்க பாருங்க, இந்த மிஷின்ல பாருங்க ரெண்டு மோட்டர் இருக்கும் மேல.
ம்
இது வந்து நியூ லான்ச்சிங். இது இது வந்து ஏழு பிளாக்ல. அதாவது நாங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நிறைய மிஷினரி பண்றோம். சாலிட் பிளாக்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மாடல் ரகரமாக பண்றோம். சார் நாங்கள் வந்து ஒரு கடந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இந்த மிஷின் இந்த ஃபீல்டில் இருக்கிறோம். அதாவது நாங்கள் செய்யக்கூடிய பொருள் எல்லாமே தரமாக செய்யணும்னு எதிர்பார்க்குறோம். நாங்கள் செய்யக்கூடிய எல்லா பொருளும் ஆகட்டும், மிக்சர் மிஷின் ஆகட்டும், சாலிட் பிளாக் ஆகட்டும், எந்த மிஷினுமே எல்லாமே பக்காவாக பிராண்டடாக பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அதே மாதிரி செய்கிறோம். கஸ்டமர் வர்றாங்க, மாசமான எங்களுக்கு முப்பது நாற்பது மிஷின் போகுது. கஸ்டமர் திருப்தியாக எடுத்துட்டு போறாங்க. சர்வீஸ் வராமல் செஞ்சு கொடுக்குறாங்க. சப்போஸ் சர்வீஸ் வந்தாலுமே இங்கே நாங்கள் பையனை அனுப்பி ரெடி பண்ணி கொடுத்துட்றோம்.
இதுக்கு மானியம் இருக்கா சார்?
சார் கண்டிப்பா இருக்கு. அதாவது மாவட்ட தொழில் மையம் நாங்க என்ன பண்ணுவோம்னா வர்ற கஸ்டமர்கிட்ட கொட்டேஷன் கொடுத்துருவோம். அந்த கொட்டேஷன் அவங்க வாங்கிட்டு போய் நேராக அவங்க ஊர்ல உள்ள மாவட்ட தொழில் மையம் அங்க கொண்டே கொடுக்குறாங்க. அவங்க வாங்கி மிஷினரி பார்த்துட்டு அவங்க மாடல் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சார் இந்த மாடல் இவங்க வாங்குற உண்மை அப்படின்னு கேட்பாங்க. நாங்கள் ஆமான்னு சொல்லி நாங்கள் கன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அதுக்கப்புறம் லோன் பாஸ் பண்றாங்க. மானியம் வந்து கண்டிப்பா இதுக்கு கிடைக்குது. இது வந்து இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் முப்பது பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரி பட்ஜெட் கிடைக்குது.
இதை யூஸ் பண்ண கரண்ட் சார்ஜஸ் எப்படி சார் வரும்?
சார் கரண்ட் வந்து ஒரு மீடியமாக தான் வரும், ரொம்ப ரொம்ப ஹெவியால போகாது. இந்த மிஷினரிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸ் லைன் தேவைப்படும். அதாவது தண்ணி செலவு, ரா மெட்டீரியல் செலவு, இந்த கரண்ட் செலவு, இந்த மூணு மட்டும் நம்ம கணிக்கவே முடியாது. ஏன் கணிக்க முடியாதுன்னா, நீங்க இந்த ஒரு மிஷின் எடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்க ரெண்டாயிரம் கிலோ உற்பத்தி பண்ணலாம், ஐநூறு பண்ணலாம், ஐயாயிரம் பண்ணலாம். அவங்க வேலை செய்யற ஸ்பீடு பொறுத்து. அதனால அவங்களுக்கு எவ்வளவு தேவைன்னா உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. அதனால இந்த மூணு மட்டும் நம்ம கணக்கு போடவே முடியாது. இது நடைமுறையாக தான் நம்ம கொண்டு போக முடியும். நீங்க பார்க்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா fly ash brick making machine. இப்போ கஸ்டமர் வந்து நிறைய பேர் வர்றாங்க. என்னுடைய ஃபேக்டரியில பார்த்தீங்கன்னா அதிகமாக மார்க்கெட்டிங் போறது பார்த்தீங்கன்னா ஆறு பிளாக்கும் எட்டு பிளாக்கும் அதிகமாக போகுது. இப்போ நீங்க பார்த்தது ஆறு பிளாக்கு. அதுக்கப்புறம் பாருங்க இங்க இருக்கு பாருங்க, இது வந்து எட்டு பிளாக்கு. அப்புறம் இங்க இருக்கு பாருங்க, இது எட்டு பிளாக்கு. இது நாங்கள் டெஸ்டிங் முடிச்சிட்டோம். நாங்கள் டெஸ்டிங் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா வெறும் டஸ்ட் இருக்கு இல்லைங்களா, டஸ்ட்டை மட்டும் போட்டு நாங்கள் அடிச்சு பார்த்துருவோம். கல் வந்து ரொம்ப ஹை டென்சிட்டியாக வரணும். அப்பதான் நாங்கள் வந்து அதை வெளியே நாங்கள் இது பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து பாருங்க ஸ்ட்ரக்சர் ஆயிட்டு இருக்குது. இது எல்லாமே fly ash brick making machine எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா auto feeder block making machine. இது பார்த்தீங்கன்னா நம்ம சீ சீட் முன்னாடி சீட்ல உட்காந்துறோம், உட்காந்து அப்படியே ஆப்ரேட் பண்ற மாதிரி. இது வந்து auto feeder block making machine. இது ஒன்று பாருங்க, இது ஒன்று ஆட்டோ ஃபீடர். இது stand type block making machine. இது இது பாருங்க, இது ஆட்டோ ஃபீடர்ல பங்கர் டைப் வாங்க, பின் டைப் அந்த மாடல். இது ஒரு ஸ்டோக்கு வந்து பத்து கல் கிடைக்கும். இதுல இது ரொம்ப ஹெவியா இருக்கும். மார்க்கெட்ல வந்து ரொம்ப அதிகமாக போகக்கூடிய மாடல் இந்த மாடல். இப்போ நீங்க பாக்குறது லேசர் கட்டிங் மிஷின். இது எல்லாமே இது பாருங்க எப்படி கட் பண்ணது பாருங்க. நாங்க பண்ணக்கூடிய எல்லா இரும்பு பார்த்தீங்கன்னா கட் பண்றது பார்த்தீங்கன்னா எல்லாமே லேசர் தான். ஏ டு Z. இந்த ஹோல்ஸ் முதல் கொண்டு ரவுண்ட் முதல் கொண்டு எல்லாமே கட்டிங் போட்டோம். ரொம்ப துல்லியமா இருக்கும் வேலை. பார்த்தீங்கன்னா ரொம்ப சூறாகவும் அக்யூரேட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் லேசர் மிஷின் ரெண்டு வச்சிருக்கோம். இங்க ஒரு மிஷின் வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கனமா பிளேட் பண்ண கட் பண்ணக்கூடியது. அதான் டுவெண்ட்டி எம் பிளேட் கட் பண்ணக்கூடியது. அந்த பக்கம் லேசர் பாருங்க, அது பார்த்தீங்கன்னா எயிட் எம்எம் டென் எம்எம் அப்படி கட் பண்ணக்கூடிய லேசர் மிஷின். அது கட்டிங் பண்ணி போட்டிருக்கு பாருங்க. நாங்கள் ஏ டு Z எல்லாமே லேசர் யூஸ் பண்றோம். அதே மாதிரி பிளேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிண்டால் பிளேட்டு, டாடல் பிளேட் யூஸ் பண்றோம் ஏ டு Z.
நீங்கள் ரா மெட்டீரியல்லாம் எங்கேருந்து சார் எடுக்கிறீங்க?
Sir raw material நாங்கள் லோக்கலே பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம். நாங்கள் கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா நேஷனல் ஹார்ட்வேர்ஸ் அப்படின்னு பெரிய கடை இருக்குது. நான் அங்கிருந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்குவோம். அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லியே வாங்குவோம். சார் எங்களுக்கு பிளேட்டுக்கு சேனல் எல்லாம் வைசாக் சேனல் வாங்குவோம், வேற லோக்கல் சேனல் வாங்க மாட்டோம். மெட்டல் வாங்கும் போது சொல்லித்தான் வாங்குவோம். சார் எங்களுக்கு வந்து பிளேட் நல்லா தரமாக கொடுங்க, டெம்பர் பிளேட் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லித்தான் வாங்குவோம். இன்னொரு பெரிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த லேசர் மிஷின்ல பார்த்தீங்கன்னா டெம்பர் இல்லாத பிளேட் தான் வெட்டாது. சப்போஸ் பெண்ட் இருந்தாலும் இந்த பிளேட் வெட்டாது. தரமான பிளேட் வாங்குறோம், தரமான பொருளை பண்றோம்.
இது வந்து மிக்சர் மிஷின் தயாரிக்கிற இடம். இது பாருங்க, மிக்சர் மிஷின் தயாரிக்கிறாங்க பாத்தீங்களா. நாங்க கொஞ்சம் ஸ்பெஷலாக தயாரிக்கிறோம் மிக்சர் எல்லாமே. இந்த ட்ரம் ஹைட் ஜாஸ்தியா, ஸ்டீல் காஸ்டிங் போட்டு ரொம்ப எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா நுணுக்கமா கவனிக்கிறோம். இது மட்டும் இல்ல, இங்க இருக்கு பாருங்க, இது ஒரு மூட்டை கெப்பாசிட்டி மிக்சர் மிஷின். இது பெல்ட் டைப் போட்டிருப்போம். இதுக்கு உண்டான மோட்டர் நாங்களே உற்பத்தி பண்ணிக்கிறோம், வெளியே வாங்க மாட்டோம். மிஷினுக்கு வரக்கூடிய மேக்ஸிமம் மோட்டர் எல்லாமே நாங்களே உற்பத்தி பண்ணிடுறோம். இது வந்து காங்கிரீட் மிக்சர் மிஷின் பண்ணக்கூடிய இடம். இது பாத்தீங்கன்னா காங்கிரீட் பேன் மிக்சர் மிஷின். இது இது ஹாப்பர் டைப். இது நீங்க அப்படியே பெயிண்டிங் கூட பார்த்துருப்பீங்க. இது பெயிண்டிங் பண்ண போறாங்க. இது பெயிண்டிங் செக்ஷன் இது. அப்புறம் இது பாருங்க, இது முக்கியமான விஷயம். இது வந்து பவுடர் கோட்டிங். இது இங்க பாருங்க, ஸ்ப்ரே பண்றாங்க பாத்தீங்களா. இதுதான் மெயினான விஷயம் எங்க ஃபேக்டரியில. அதாவது ஹாலோ பிளாக் மிஷினும் பேவர் பிளாக் மட்டும் நாங்கள் பவுடர் கோட்டிங் மெத்தட் பண்றோம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஹீட் பூத்திங். இந்த ஹீட் பூத்தை உள்ள வச்சு நான் ஹீட் பண்ணி வெளியே எடுத்துருவோம். இது அதோட மெத்தேடு. இந்த பக்கம் ஹீட் ஆயிரும் உள்ள போனதுக்கப்புறம். இதனால என்ன ஒரு பிளஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இரும்பு வந்து இந்த பெயிண்ட் வந்து அப்படி ஒட்டி பிடிச்சிடும். இப்ப சாதாரணமா நம்ம ஸ்ப்ரே பண்ணி அடிக்கும் போது மேல அடிச்சிடறோம், நம்ம கிழிச்சா வந்துடும். பட் இது அப்படி இல்லை. இது என்ன ஆகும், இரும்போட இரும்பு ஒட்டி பிடிச்சிரும். இது மேக்ஸிமம் அவ்வளோ சீக்கிரம் போகாது. நாங்க நிறைய கஸ்டமர் சொல்றாங்க எங்ககிட்ட பாத்தீங்கன்னா, சார் எங்களுக்கு கொஞ்சம் பெயிண்டிங் மாத்தி கொடுங்க, இந்த மாதிரி சீக்கிரம் பெயிண்ட் போயிடுது, ஃபேட் ஆகுது அப்படின்னு கேட்டதுக்காக இந்த பூத்தை நாங்க வாங்கி இந்த பவுடர் கோட்டிங் மெத்தோட நாங்க லான்ச் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா லேத் மெஷினிங் ஜாப்பும்பாங்க. அதாவது காஸ்டிங் எல்லாம் இங்க வச்சிருப்போம் நாங்க. எல்லாமே மேக்ஸிமம் எல்லாமே சிஎன்சி போட்டிருக்கோம். சிஎன்சி போட முடியாது அப்படிங்கிற இடத்துல மட்டும் நாங்க லேத்து மிஷினிங் ஒர்க் ஜாப் பண்றோம். இங்க இருக்கு பாத்தீங்களா, நாங்க நாலு லேத்து வச்சிருக்கோம். இவங்க எல்லாமே நம்ம என்னோட நண்பர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாமே இங்க வந்து மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா எல்லாம் டேர்ன் பண்ணி எடுத்துருவோம் நாங்க இதுலயே.
ஒரு நாளைக்கு எவ்வளோ மிஷின் சார் தயார் பண்ணுறீங்க?
சார் ஒரு நாளைக்கு நாங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு பாத்தீங்கன்னா நாங்க பத்து மிஷின் தயார் பண்றோம். எங்க டார்கெட் பாத்தீங்கன்னா மந்த்லி நாற்பது மிஷின். அந்த அந்த பிரகாரம் நாங்க ஒரு வாரத்துக்கு பத்து மிஷின் தயார் பண்றோம். அதை பண்ணும்போது எப்படி கேட்டீங்கன்னா, ரா மெட்டீரியல் வந்து நாங்க வெளியே வந்து வாங்கிடுவோம். எல்லா ரா மெட்டீரியல் வெளியே வாங்கிடுவோம். வெளியே போகும்போது மிஷினா போகும். இது மட்டும் இல்ல, நாங்க பண்ணக்கூடியது மிஷின்ல பாத்தீங்கன்னா பேனல் போர்டு ஆகட்டும், சிலிண்டர் ஆகட்டும், மோட்டர் ஆகட்டும், எல்லாத்தையுமே நாங்க உள்ளே தயார் பண்ணிக்கிறோம். என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம தயாரிக்கிற பொருள் கண்கூடா தரமா இருக்குதா, தரமா போகுதா, கஸ்டமர் திருப்தியா இருக்கிறாங்களா, சர்வீஸ் வராம இருக்குதா அப்படிங்கிற பாயிண்ட் நாங்க பாக்குறோம். மேக்ஸிமம் நாங்க வாங்கக்கூடிய பொருள் பாத்தீங்கன்னா அந்த வால்வு, பம்பு, அந்த கிராம்ப்டன் மோட்டர் மட்டும் இது மட்டும் வெளியே வாங்குவோம். பாக்கி எல்லாமே மோஸ்ட்லி உள்ளே தயாரிச்சிருவோம்.
சரி, இப்போ இந்த மிஷின் வாங்கணும், புதுசாக வாங்குறதுக்கு ஆப்ரேட் பண்ண தெரியாது, அதே சார் ட்ரைனிங் மாதிரி என்ன கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கொடுப்போம். அதாவது மிஷின் வாங்கிட்டு போறாங்க இல்லையா, வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க கூப்பிடுவாங்க, சார் எங்களுக்கு வந்து இத்தனாம் தேதி பூஜை இருக்குது, வந்து ரன் பண்ணி காட்டுங்கன்னா நான் இங்கிருந்து ஒரு டெக்னீஷியன் அனுப்பி அவர் எல்லாமே இருந்து டெமோ பண்ணி கம்ப்ளீட்டா சொல்லி கொடுத்துட்டு வருவார். என்ன ரீசன்னா, வரவங்களுக்கு புதுசா வரவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஜீரோ. அப்ப அவங்களுக்கு இது எப்படி தயாரிக்க, எப்படி பண்ணணும், எப்படி தயாரிக்கணும், எப்படி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு ஒண்ணுமே தெரியாது. எல்லாத்தையுமே எங்க டெக்னீஷியன் போய் டேரக்டா ஃபீல்ட்ல போய் எல்லாம் சொல்லி காமிச்சு கொடுத்து வந்துருவாப்ல.
இப்போ புதுசாக இந்த தொழில் தொடங்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சார் அனு அனுபவம் சொல்கிறீங்க?
சார் புதுசாக தொடங்குறவங்களுக்கு இது நல்ல தொழில். ஹாலோ பிளாக்ங்கிறது நல்ல அருமையான தொழில், நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். செய்யும் போது நம்ம கான்பிடண்டா தன்னம்பிக்கை செய்யணும். எந்த தொழில் செஞ்சாலும் சரி, நம்ம கான்பிடண்டா தன்னம்பிக்கை செஞ்சீங்கன்னா எல்லா ஃபீல்டுமே ஜெயிச்சுக்கலாம். நாங்க கட் பண்ணக்கூடிய சேனல் எல்லாம் பாருங்க, லேசர்ல வெட்டுவோம். இந்த மாதிரி ஜாயின் போட்டுருவோம். வைசாக் ஸ்டீல் சேனல் இந்த மாதிரி ஜாயின் போட்டுட்டு நேராக இந்த வாய்க்குள்ள உள்ள வந்துடும். இந்த வாயில் உள்ள வந்து சேனலை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி வெளியே போட்டே இருக்கும். ஏன் நாங்கள் இது வாங்கணும் அப்படின்னா, இப்போ சாதாரண என்ன பண்ணுவாங்கன்னு எல்லாருமே கேஸ் கட்டிங் பண்ணுவாங்க. கேஸ் கட்டிங் பண்ணி கிரைண்டிங் பண்ணி மெஷர் பண்ணி செக் பண்ணுவாங்க. பட் இது அப்படி இல்லை. கரெக்டாக உங்களுக்கு எவ்வளோ தௌசண்ட் எம்எம் எவ்வளோ வேணுமா கரெக்டாக கட் பண்ணி வெளியே போட்டுரும். அதுக்குண்டான ஸ்லாட்டு ஹோல்ஸு எல்லாம் ஏ டு செட் அதே பார்த்துக்கும். நம்மளோட வேலை என்ன, அதை எடுக்கிறோம், லைட்டாக பாலிஷ் பண்ணுறோம், ஜாயின் பண்ணுறோம், மிக் வெல்டிங் அடிக்கிறோம். அதுதான் நம்மளுடைய வேலை. நீங்க பார்க்குற செக்ஷன் வந்து இது வந்து டை செட்டு, அதாவது சாலிட் டை, ஆலோ டை இங்கே தான் பண்றாங்க. சத்தம் வரும் அப்படிங்கிறதுக்காக பசங்க சும்மா கொண்டுக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி லேசர் கட்டிங் பண்ணி ஜீரோ ஜீரோ சூறாக இருக்கும் எல்லாம் பக்காவே. இந்த மாதிரி ஜா பெட்டி போட்டுருவாங்க. பெட்டி போட்டு அந்த டை வந்து இணைப்பாங்க. எல்லாமே எல்லாமே கரெக்டாக சூறாக இருக்கும். அதே போல் இது திக்னஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஹெவியாக போட்டிருப்போம். சிக்ஸ் எம்எம் போட்டிருப்போம், எல்லாம் ஹெவியாக போட்டிருப்போம். இது டை செக்ஷன். இது இது வந்து எர்த் ஹேமர். இது பார்த்தீங்கன்னா தரை வந்து மட்டம் பண்ணக்கூடியது. தரை மட்டும் இல்லை, பேருபோல கல் உற்பத்தி பண்ணதுக்கப்புறம் இது என்ன பண்ணுன்னா டக டகடன்னு அடிச்சுட்டு போய் அப்படியே மட்டம் பண்ணிட்டே வரும். இது அதோடைய வேலை, எர்த் ஹேமர். இது ட்ராலி, கன்ஸ்ட்ரக்ஷன் ட்ராலி. இது சாலிட் பிளாக் நம்ம வந்து ரா மெட்டீரியல் கொண்டு போய் கொட்டுறக்கணும்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ட்ராலிஸ் எல்லாமே இதெல்லாம் இருக்கிறது எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிராண்டடாக இருக்கும். இது ஒரு திக்னஸ் ஆகட்டும் ஹெவியாக இருக்கும். டூ பாயிண்ட் ஃபைவ் திக்னஸ் போடுவோம். ஆட்டோ வீல் ஒரிஜினல் வீல் தான் போடுவோம். இதோட வீல்ஸ் எல்லாமே ரீபெல்ட் வீல் போடவே மாட்டோம். ரொம்ப குவாலிட்டியாக தரமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா fly ash brick making machine shifting trolley. அதாவது இந்த ஃப்ளையாஸ் மிஷின் பார்த்தீங்க இல்லையா, அந்த கல்லை வந்து ஷிஃப்ட் ஷிஃப்ட் பண்ணக்கூடிய இது ட்ராலி. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு பேலட் வந்து உட்காந்துரும். பேலட் மேலே நூறு கல் உட்காரும். இது ஷிஃப்ட் பண்ணி வேற இடத்துக்கு கொண்டு போய் வச்சிருவாங்க. இது அதுக்கு யூஸ் ஆகிற ட்ராலி. இது இது நாங்கள் பண்றோம். ஃப்ளையாஸ் மிஷின் கொடுக்கும்போது இது ஒரு பேக்கேஜ் தான் கொடுக்குறோம். அதாவது மிஷின் மட்டும் இல்லை, மிஷினு, பேன் மிக்சரு, கன்வேயரு, இந்த ட்ராலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கேஜாக கொடுக்குறோம்.
இப்போ பேக்கேஜ் மாதிரி கொடுத்துருங்க.
ஒரு பேக்கேஜ் கொடுத்துருவோம்.
சரி, ஓகே சார். இது நூறு கல் வச்சு எடுக்கலாமா? நூறு கல்.
ஆமா, இந்த பேக்கேஜ் வந்து நூறு கல் எடுப்பாங்க. இதுல ஹை ஹையஸ்ட் மாடல் நம்ம இருக்குது. பட் அதிக மூவிங் ஜாஸ்தி கிடையாது. இதுதான் அதிகமான மூவிங். அதே மாதிரி பிளேயாஸ் மிஷின் வாங்கும்போது சரிதான், எங்களுடைய டெக்னீஷியன் அனுப்பி அவங்களை எப்படி ரன் பண்ணி காமிச்சு கொடுத்து கல்லை உற்பத்தி பண்ணி வெளியே எடுத்து காமிச்சு கொடுத்து வந்துருவோம். இது வந்து reversible mixer machine, concrete reversible mixer machine. இது பாத்தீங்கன்னா இந்த ஹை சாலிட் பிளாக் அடிக்கிறாங்க இல்லையா, அந்த மிஷினுக்கு உண்டான மிக்சர் மிஷின் இது. இது பாத்தீங்கன்னா பெரிய பங்கர் டைப் வரும். அதாவது சாலிட் பிளாக்ல பாத்தீங்கன்னா பெரிய பின் வச்ச டைப் ஒரு டைப் வரும். அந்த ஆட்டோ ஃபீடர் பார்த்திருப்பீங்க, அந்த மிஷினுக்கு உண்டான concrete mixer machine, reversible mixer machine இது. இது ரெண்டு மாடல் இருக்குது. எயிட் ஹண்ட்ரட் மாடல் ஒன்று இருக்கு, தௌசண்ட் ஃபிஃப்டி ரெண்டு மாடல் இருக்கு. இதுல பங்கர் வச்ச மாடல் இருக்கு, பங்கர்ல ரெண்டு மாடல் இருக்கு. இது பாத்தீங்கன்னா கன்வேயர் செட்டப்போட சேர்ந்து வந்துடும். மேல கன்வேயர் இருக்கு பாத்தீங்களா, நான் மேல தூக்கி வச்சிருக்கேன். மாட்டும் போது கீழே வந்துடும். இந்த கன்வேயர் ரெண்டு, இந்த பங்கரு, இந்த மிக்சர் எல்லாமே சேர்ந்து ஒரு பேக்கேஜா வரும். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இது வரைக்கும் பொறுமையா என்னோட ஃபேக்டரியில நான் என்னென்ன மிஷின் பண்றேன், எப்படி உற்பத்தி பண்றேன், என்னென்ன குவாலிட்டி போடுறேன் அப்படிங்கிற எல்லாத்தையுமே நீங்க பாத்துட்டீங்க. இப்போ இந்த மிஷின்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது மிஷின் தேவைப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட கான்டாக்ட் கொடுத்துறேன், எனக்கு கால் பண்ணுங்க. இன்னும் தெளிவாக விளக்கமா சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.